والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. وقال الله تعالى في القرآن العليم: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله العلي العليم. என் உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை உங்களிடம் பதிலை எதிர்பார்த்தனாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அருமையான இந்த ஜும்ஆ மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை அமரச் செய்திருக்கிறான். இதே போல் நாளை மறுமையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். இப்பிரபஞ்சத்தில் அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயங்களையும் நமக்கு ஏற்றவாறு நம் கைக்கும் கிடைக்குமாறு அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். இன்றைய உலகத்திலே எத்தனையோ பரிணாம வளர்ச்சி அடைந்தாலும் அந்த பரிணாமத்திற்கு வளர்ச்சியடை மூல காரணமாக இருந்தது ஒரு நூல் என்று சொன்னால் அந்த நூலிற்கு அந்த பரிணாம வளர்ச்சி ஈடாகாது. உதாரணமாக குர்ஆனை எடுத்து சொன்னோம் என்றால், இப்போ நம்ம குர்ஆனை ஒரு வேத நூல்னு பார்க்காம ஒரு புத்தகன்ற கண்ணோட்டத்தில் பார்த்தா எத்தனையோ காஃபீர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், நசராணிகளாக இருக்கட்டும், அதை கொண்டு பயன் பெற்றார்கள், பயன் பெற்றுக் கொண்டுகிட்டே இருக்கிறார்கள். அதாவது ஒரு சில விஞ்ஞானிகள் சொல்ற கருத்துப்படி என்னன்னா, குர்ஆனின் மூலியமாக ஆராய்ச்சி பண்ணதுல அது ஒரு நம்ம புத்தகம்னு ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தானா அந்த குர்ஆன்ல இருந்து என்னென்ன விஷயமெல்லாம் அவனுக்கு கையில கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு மருந்து அவன் குர்ஆன்ல இருந்து எடுக்கிறான். ஒரு ஈர்ப்பு விசை எப்படி குர்ஆன்ல இருந்து அந்த வழி மூலமா போகுது. அவன் ஒரு எல்லா விஷயத்தையும் ஒரு நஸ்ரானி ஒரு எல்லா மதத்தை சார்ந்த ஒரு அந்த குர்ஆன்ல இருந்து ஒரு அந்த நூல்ல இருந்து எடுக்கிறான்.
எத்தனையோ நூலாசிரியர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்து மண்ணோடு மக்கி சென்றாலும் அவர்களுடைய எழுதி சென்ற நூல் இன்னும் அவர்களை உயிர்ப்பித்துக் கொண்டுதான் இருக்கிறது. உதாரணமாக பேரறிஞர் அண்ணாவை எடுத்தோம்னு சொன்னா, அவர்கள் மரணித்த பிறகும் அவர்களை உயிர்ப்பித்து எழுப்புவது என்பனவோ அவர்கள் எழுதிய நூல்தான். இப்போ அண்ணாவுடைய நூல்கள்லாம் சற்று நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அவர் எழுதிய ஒவ்வொரு விஷயம், மீலாதை பற்றி நூல் எழுதியிருப்பாங்க, ஒரு பல நூல்களை பற்றி அவங்க எழுதுனாங்க. ஆனால் அவங்க மரணித்த பிறகும் இன்னும் நம் அவர்களை பற்றி நினைவு கூறுவது அவர்களுடைய புத்தகங்கள் என்று நான் சொல்ல வேண்டும். ஒரு நூலாசிரியர் எழுதுவார், சுவாசிக்கும் இது வாசிக்கும் சமூகம் சுவாசிக்கும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சரி, அப்படின்னா என்ன வாசிக்கும் சமூகம் சுவாசிக்கும்? அப்ப ஒரு சமூகத்துக்கு அந்த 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 புக் அந்த வாசகத்துக்கு கீழே அவர் எழுதிட்டு வராரு. அந்த ஒரு சமூகம் வாசிக்கிற அந்த திறமை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த சமூகம் எப்படியோ ஒரு வழியில தப்பிச்சு வந்துடும் அப்படி அந்த அவர் சொல்றாரு. உதாரணமா பார்த்தோம்னு வச்சுங்களேன், இப்போ உதாரணமா நம்ம முன்னாடி சென்ற காலங்களை பாருங்க, நம்ம அத்தா ஒரு சில அத்தா தகப்பனார் சொல்லுவாங்க, டேய் நானாவது படிக்கல நீயா படிச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் அந்த இதுக்கு என்னடா சம்மந்தம்? ஒரு சில தாய்மார்களுக்கு வாசிக்க அந்த இது தெரியாது. அவங்க இன்னார வாச எனக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லி தந்திருந்தா நான் எப்படி படிச்சிருப்பேன் தெரியுமா அப்படின்னா சொல்லுவாங்க. அப்போ காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து இந்த வாசிக்கிற அந்த திறமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இன்னார சொல்ற உங்களை விட அவங்க நல்ல உங்களோட தாயார்கள் இன்னும் நல்ல ஒரு நிலைமையில அடைஞ்சிருப்பாங்கன்னா அந்த அது மூலியமா அவங்க சொல்லுவாங்க. ஒரு ஒரு நூலை எழுதி இந்த சமூகத்திற்கு கொண்டு வருவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இந்த ஒரு நூல், அந்த நூலுடைய சிஸ்டம், இந்த நூல் எழுதுற அந்த புக்கு எழுதுற சிஸ்டம் இல்லைன்னா நம்ம முந்தைய காலங்களோட இன்னும் அறிஞ்சிருக்க மாட்டோம் என்று ஒரு சில ஒரு நூல்கள் எழுதுறாங்க. ஆமாம், உண்மைதான். இந்த நூல் எழுதுற சிஸ்டம் மட்டும் இல்லை, நபிகள் நாள் வரலாறு தெரிஞ்சிருக்காது, சஹாபாக்கள் வரலாறு தெரிஞ்சிருக்காது, முன்வாழ்ந்த ரசூல்மார்கள் வரலாறு தெரிஞ்சுங்க. ஏன்னா ரசூல்மார்களுடைய காலத்தில் கேமரா இல்லை, ஃபோட்டோ அந்த சிஸ்டமும் எதுவுமே கிடையல. அப்புறம் எப்படி அவங்களோட செய்திகள்லாம் போய் மக்கள்ல சேர்ப்பாங்க? பக்கத்தில் இருந்து சொல்லுவாங்க, அந்த நூல் மூலியமா அவங்களுடைய செய்திகள்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நூல்கள்லாம் இல்லை, அந்த நூல்கள் எழுதுற சிஸ்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்ன வரை நம்ம அண்ணலாருடைய அவர்களுடைய வரலாறு தெரிஞ்சிருக்காது, சஹாபாக்களுடைய வரலாறு தெரிஞ்சிருக்காது என்பதாகவே அந்த நூலாசிரியர் ஒரு கீழே எழுதுறாங்க. இன்னும் ஒரு கட்டத்தில் மேலே போய் சொல்லணும்னா, நம்ம பசங்க ஒரு எந்த அளவுக்குள்ள அந்த வாசிக்க தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறான். ஏன்னா சாப்பிட்ற பண்டத்தை கையில் கொடுத்தா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சான்னு பாடுறான்னு. இது என்ன மாதிரி இருக்குன்னா, அது சாப்பிட்டுட்டு பல்லு விளக்கும் அந்த மாதிரி இருக்குது. தின்னெல்லாம் முடிச்சுட்டு இந்தாடா எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சாடா பாடுறா அப்படிம்பாங்க. அப்போ அவனோட நிலைமை, அதுவும் அவன் வாசிக்க மாட்டான், பக்கத்துல கொடுத்து வாசிப்பான். ஏன்னா அவன் அந்த வாசிக்கிற தன்மை அவன்கிட்ட இன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இன்னொரு ஒரு கட்டத்தை சொல்லனா, ஒருத்தர் நூலை எழுதுறான்னு வச்சுக்கங்களேன், அவன் கிட்டத்தட்ட அரை லைப்ரரியை படித்தா மட்டும்தான் அவனால் ஒரு நூலை எழுத முடியும். ஏன்னு சொன்னால் ஒரு டாப்பிக்கை பற்றி எடுக்கிறானா, இந்த நூல் என்ன சொல்கிறாங்க, இது சொல்கிறாங்களா, இந்த நூலில் என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி சொல்கிறாங்க, அதை அவன் குறிப்பெடுத்து வைப்பான். இந்த நூலில் என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி சொல்கிறாங்க, அப்போ அந்த குறிப்பெல்லாம் எடுத்து வைப்பான். அப்படி எடுத்து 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 கிட்டத்தட்ட அரை லைப்ரரி படித்தா மட்டும்தான் அவனால் ஒரு நூலை வந்து எழுதி முடிக்க முடியும். அப்போ அந்த நூலாசிரியருக்கு நம்ம இந்த மக்கள்லாம் சேர்ந்து தர்ற சந்தோஷம் என்னன்னா, அதை வாங்கி நம்ம பயன்பெறுகிறோம் அல்லவா, அதான் அதோட முழுமையான சந்தோஷம். இப்போ நூலை எழுதுறது மட்டும் இல்லை, அந்த நூலை படிக்க சொல்றா பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னன்னா சந்தோஷம், அவனுக்கும் நீங்கள் அவன் எழுதின நூலை அவன் அந்த வாங்கி படிங்கடா படிங்கடான்னு சொல்கிறான், அவனுக்கு என்ன சந்தோஷம்னா, அவன் கஷ்டப்பட்டு இல்லை சரி நம்மனா கொண்டு போய் கொடுத்தவங்களை படிக்க வைப்போமே அப்படின்னு சொன்னால், இவங்க படிக்காமல் உட்காந்து வெட்டி கதை வீணாக போன கதைலாம் அடிச்சுட்டு இவன் கொண்டு போய் வந்து புக்கை கொடுத்தா இவங்க படிக்க முடியாது, போடா இதெல்லாம் எதுக்குடா படிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்ல மாதிரி. உதாரணம் நம்ம நூலக பொறுப்பாளியை பார்த்தோம்னா காலைல பாடமே சொல்லாமல் வந்து கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி எல்லா வேலையும் பார்த்து டேய் படிங்கடான்னு சொன்னால் போங்க இவர் என்ன சொல்லிகிட்டே இருக்காரு, நம்ம போய் படுத்துருவோன்னு படுத்துருவாங்க. இதனால ஒரு சில அபாயங்கள் இல்லாத அந்த ஒரு சில நபர்கள் சொல்லுவாங்க, நூலை படிப்பதை கொண்டே நாம் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அதில் இருக்க விஷயங்கள் அவனு ஒவ்வொரு ஒரு துல்லியமாக சொல்லியிருப்பாங்க. ஒரு நூலாசிரியர் நூல் எழுதுறான்னா அவர் சேகரிக்க வேண்டிய அப்படி பாயிண்ட் அவர் நிறைய சேகரித்து வச்சிருப்பாரு. அதில் அப்படியே மெயின் பாயிண்ட்டை மட்டும் எடுத்து அப்படியே அந்த நூலில் எழுதி மக்கள் கொடுவாங்க. அப்போ அவருக்கு தர சந்தோஷம் என்னன்னா, அதை வாங்கி நம்ம படித்து பயன்பெறுறது அவருக்கு ஒரு முழுமையான சந்தோஷம். இப்போ எத்தனையோ இறை இல்லங்கள் இருக்கலாம். அந்த இறை இல்லங்கள்லாம் ஒரு நாள் ஒரு சிறப்பு நாள் ஒரு நாள் இருக்கும். அந்த நாளப்ப புக்கு கண்காட்சின்னு ஒன்று போடுவாங்க. அவன் பார்த்தா அங்கே இறை இல்லத்தை இறைவனை வணங்க வரவங்க கிட்டத்தட்ட 100 150 பேர் கொஞ்சம் நிறையாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தொழுவ அவங்க வணங்க வருவது என்னமோ அப்படின்னாலும் அந்த புக்கு ஸ்டால் போட்டார் வச்சுங்களேன், போட்டார்ல அவருக்கு வந்து விற்கிற விற்பனை ஆவது என்பவோ ஒரு 5ஓ 6ஓ புக்கு தான் விற்பனை ஆகுது. ஏன் நான் இப்போ இதை சொல்ல வரேன்னா, அப்ப இன்றைய காலத்துல அந்த புக்குடைய அந்த நூலுடைய பயன்பாடு என்பது இந்த காலத்துல மிகவும் குறைந்து கேவலமாக ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று நான் சொல்ல வரேன். உதாரணமா எஸ் அப்துல் காதர் சாஹிப் பாக்கி ரஹ்மத்துல்லாஹி அவரை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, மிகப்பெரிய அவர்களை தென்னாட்டு கசால் என்று அழைப்பார்கள். அவர் எப்படி இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னு வரலாற்றை நம்ம சற்று திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால், அவர் வரலாற்றை அவங்க சொல்லியிருப்பாங்க. அவர் கூட எப்பயுமே ஒரு நோட்டு, ஒரு பை, ஒரு பேனா இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல 5 நிமிஷம் உட்கார்ந்தா போதும், இதான் எடுத்து எழுதிட்டே இருப்பாங்க. ஏன் எழுதுனாங்க, அடுத்து நம்ம இந்த சமூகத்துக்கு என்ன தரலாம் என்ன தரலாம் அப்படின்னு பார்த்து அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வாசகத்தை எழுதி எழுதி கிட்டத்தட்ட அவங்க எழுதுற எந்த அளவுக்கு எழுதியிருப்பாங்கன்னா பல குர்ஆன் தர்ஜுமா எத்தனையோ பண்ணியிருப்பாங்க, தஃசீர்கள் குர்ஆனுக்கு முழு தஃசீரும் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்கள வாழ்க்கையை வளர்த்து கொண்டது, அவங்களுடைய இளமையை வளர்த்து கொண்ட என்ன காரணம்? அவங்க நிறைய நிறைய புக்கு அவங்கள படிக்கிற காலத்திலே கிட்டத்தட்ட பல ஆயிரம் புக்கு எழுதுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்க வாழ்க்கை சம்பவத்தில் ஒன்று நடந்துச்சு. மேம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க படிக்கிற காலத்தில் கனவுல வந்து அவங்கள உமிழ் நீர் எடுத்து அவங்க வாயில் வச்சு விட்டு போவாங்க. அவங்க நாயில் அப்படியே வச்சு விட்டு போனோடனே அதுலேருந்து அவங்க கொஞ்சம் ஒரு மன வலிமை என்னமோ கிடைக்கும் போல. அதுலேருந்து அவங்க அப்படியே நிறைய புத்தகங்களை படித்து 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 கிட்டத்தட்ட அவங்க எழுதிய புக்கு அவங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பேர் சுட்ட, தென்னாட்டு கஸ்ஸாலி என்று அவங்களுக்கு பேர் சுட்டப்பட்டிருந்த வரலாறுகள் வருகிறது. உதாரணம் ஒரு சின்ன கதை கூட ஒன்று சொல்லலாம். ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு புள்ள 3 பேர் இருக்காங்க. அந்த கணவன் போயிட்டு அந்த மனைவி கேட்குறா, ஏங்க நம்ம பையன் வந்து காசை எங்கே வச்சாலும் எடுத்துறாங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு. சரி நான் சொல்கிற மாதிரி செய், அவன் புக்கு இருக்கிற அந்த புக்கில் போய் வை, எடுக்க மாட்டான். ஏங்க அப்படின்னு சொன்னீங்க? ஏன்னா 10 மாதம் ஆனால் கூட பரீட்சையே வந்தாலும் 10 நிமிஷத்துக்கு மேலே போவான், புக்கே தொட மாட்டான். அதனால வந்து அங்கே போய் வை, உனக்கு அதான் பாதுகாப்பு. அப்போ இன்றைய கால அந்த நூல் வழிபாடுகள் என்பவை மிகவும் குறைந்துவிட்டு என்பதாக இந்த கதை மூலம் தெரிய வருகிறது. இன்றைய காலம் டிவி பார்க்க நேரம் இருக்கு, புத்தகம் டிவி பார்க்க நேரம் இருக்கு, செல்போன் நோண்ட நேரம் இருக்கு, டீ கடையில் உட்காந்து வெட்டி பேச்சு பேச நேரம் இருக்கு. ஆனால் ஒரு நூலை எடுத்து ஒரு பக்கம் படிக்க அளவு கூட நமக்கு நேரம் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த நூலுடைய மகத்துவம் இன்னும் யாருக்கு அவ்வளோ விளங்கலை. இன்னொன்று ஒன்று சொல்லலாம் அந்த புத்தகத்தோட மகிமை பற்றி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னன்னா வாளை எடுத்துட்டு நான் ரசூலா கொல்ல போறேன் அப்படின்னு போனாங்க. போயிட்டே இருக்கும். அவங்க ரசூலா கண்ட உடனே அவங்களோட இஸ்லாத்தை கேட்டாங்க. என்ன காரணம்? அவங்க கத்தி எடுத்து கொல்ல போறதுக்கு முன்னாடி அவங்க குர்ஆன் அதை பற்றி ஒரு 5 ஆயத்து, அஞ்சோ ஒரு ஆயத்து கேட்டு போறாங்க துஹா சூராலேருந்து. அப்போ அதனுடைய அந்த நூலுடைய வெளிப்பாடு என்பவை அண்ணலம் பெருமா ஸல்லல்லாஹு அவர்களின் முன்னிலையே அது வெளிப்பட்டது என்பதாக நாம் இந்த வரலாறு மூலம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல போனோம்னா அந்த வாசிக்கிற திறமை இல்லாமல் ஒரு சமூகம் வெளியே ஒரு அழிவு நிலைக்கு போனது கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னவென்று சொன்னால் அண்ணல் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு காலகட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டத்தை பிரிஞ்சு கிட்டத்தட்ட 40 நாள் தனியாக இருந்தாங்க. அப்போ வந்து சாமிரா என்பவன் இப்போ இந்த இதே வேலை தான் அந்த அவங்க வகை வர அப்படி வாட்ச் வாட்ச் சொன்ன. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்டுச்சு ஒரு வேதம், அதை வாட்சணும். அப்போ அவங்க கூட்டத்தை விட்டு 40 நாள் போயிட்டாங்க, இன்னும் இப்போ ஒரு காரணத்தோடு போயிட்டாங்க. அப்போ இந்த சாமிரான்ற என்ன பண்ணுறான் அவன், அந்த வருதுல அந்த ஏற்கனவே கொடுத்தாங்களே அதை எவனுக்கு வாசிக்க தெரியாத அந்த மக்களுக்கு வாசிக்கிறேன்ற பேரில் இவனோட சொந்த கதைகளை சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தையே வழிகெடுத்தான் என்பதாக இந்த வரலாறு மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
யூதர்கள் காலத்துல ஒரு சில கூட்டங்கள் இடம்பெயர்ந்துச்சு. ரசூல்லா மதீனாவுக்கு வராங்க அப்படின்னு தெரிஞ்சு யூதர்கள் காலத்துல அப்படியே போனாங்க, ரசூல்லா வராங்க அப்படின்னு தெரிஞ்சு. அப்போ என்னென்ன அந்த அந்த வாசிய மத குருமார்கள் இருப்பாங்களே, அந்த வர்ற வர வகையில் வாட்சி வாட்சி சொல்லணுமா இல்லையா, அவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த யூதர்கள் கொடுக்கப்பட்ட வேதத்தில் அந்த மத குருமார் என்ன பண்ணுறான், ரசூல்லா வராங்க மதீனாவுக்கு வராங்க. அப்போ வந்து அவனுக்கு ஒரு விஷயம் தெரியாது. என்னன்னா ரசூல்லா வந்து வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்ததின்னு யாருக்கும் அவங்கள அந்த யூதர்களுக்கு தெரியாது. இந்த யூதர் என்ன பண்ணுறான், கூட்டத்தை கூட்டு வரான். என்ன பண்ணுறான், என்ன பண்ண சொன்னால், அப்போ அந்த ரசூல்லா வந்தோடனே அந்த கூட்டத்துக்குள்ள அந்த காதுக்கு ஒரு விஷயம் வருது. என்ன விஷயம்னா, அவங்க கூட்டத்தில் உள்ள இது அவன் யகூதி என்பவர்கள் இஸ்ரவேலர், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சந்ததி இல்லாம பனு இஸ்ரவேலர்கள் கூட்டத்தில் வந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இஸ்மவேலர்கள் வந்தனால இவங்ககிட்ட போய் நம்ம நின்னா நம்ம கௌரவம் குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டத்தை வந்து வழிகெடுத்து கூட்டு, அவங்க கூட்டம் தப்பா சொல்லி கூட்டு வந்துட்டா. அதனால பெருமானார் ஏற்கவில்லை, இன்னும் வழிகேட்டில் போய்விட்டது, வழிகேட்டில் போய்கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த நூலுடைய வெளிப்பாடு இந்த இடத்துல நம்ம எங்க பதிவை நம்ம கரெக்டாக உள்நோக்கி பார்க்கணும். அப்ப அதனால்தான் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலியமாக அண்ணலம் பெருமாளுக்கு ஒரு வகை, முதல் வகை இருக்கிறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நபியே நீ ஓதுவீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இறக்குறான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன வருது, ஒரு மனுஷன்ல அந்த வாசிக்கிற திறமை இருந்துச்சுன்னா அவன் நிச்சயமா வெற்றி பெறுவான். அதே அல்லாஹ் இன்னொரு ஆயத்தை தான் நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், அல்லாஹ் இதே சொல்றான். அப்ப ஒரு சமூகத்துல எழுதுற திறமை இருந்துச்சுன்னா அவனும் பொழைச்சுக்கிறான். இந்த ரெண்டு ஆயத்தின் மூலயமா நாம் விளங்கி கொள்ளலாம். அதுவும் எந்த அளவுக்கு நான் ரசூலுல்லாஹ் அந்த கற்றுக்கிற விஷயத்துல அந்த சஹாபாக்கள் அதை முன்னிறுத்துவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, பத்ரு போர்ல சிறைபிடிக்கப்பட்ட கைதிகள் எல்லாத்தையும் அந்த கைதிகள்கிட்ட யார் யாரெல்லாம் கல்வி இருக்கோ அவங்களாம் கல்வி இல்லாத இஸ்லாத்தை ஏற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு நிபந்தனை வச்சாங்க. அப்ப நிபந்தனை வச்ச ஒரு விளைவு இன்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அந்த கைதிகள்கிட்ட ரசூலா காசு வாங்கலை, எதுவும் கேட்கல. உங்களுடைய இல்ம் இருந்துச்சுன்னா கற்றுக் கொடுங்க எங்களோட சமூகத்தை அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர ரசூலா காசும் கேட்கல, அவங்க துன்புறுத்தவும் செய்யலை. உதாரணமா இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஞாபகம் வரும். என்னன்னா, நம்ம உஸ்தாத் தாரிக் உஸ்தாத் என்னன்னா, என்னடா சாப்பாடு லேட்டான 2 நிமிஷம் இருறா, கிதாபுறா கிதாபுறா படிடா படிடா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்களே. நம்மகிட்ட வந்து இப்போ சொல்கிறாங்களே தாரிக் உஸ்தாத் வந்து படுறா இதை படுறா டென்த் பசங்க நான் பார்த்துருக்கேன், நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். யாரா இந்த மனுஷன் உட்காந்து படுறா போடுறான்னு சாப்பாடு ஒரு பாயை கட்டிட்டு நம்ம படுத்துருவோம் மேடா, ஏன்டா வந்தபடி சாப்பாடு வைக்கிறோம், ஏன்டா இந்த மனுஷன் வந்து படுறா படுறா கித்தா விட்டுவா படிடா படுறான்னு சொல்லியிருக்காரு. அவரோட நோக்கம் அந்த இடத்துல என்னவென்று சொன்னால், நீங்கள் வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற நோக்கமே தவிர நீங்க வந்து வாழ்க்கையில கெட்டு நாசமா போகணும் அவங்களோட நோக்கம் இல்லை. அதனால தான் அவங்களுடைய கல்வி திறனை மேம்படுத்தணும்னு சொல்லி எல்லா விஷயத்திலும் ஒரு 5 நிமிஷம் கிடைச்சவங்களோ அதுல என்ன ஒரு கல்வி திறனை நம்ம உஸ்தாத் வந்து சாப்பிட்ற லேட் ஆச்சுன்னா கொஞ்ச நேரத்துல கூட வந்து எடுத்து கிதாப் எடுத்து வாசிரா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்பது நம்மளை கல்வியில் முற்படுத்த வேண்டும், அந்த வாசிப்பு திறன் கொண்டு வரணும், அந்த எழுத்து திறன் கொண்டு வரணும், அந்த அரபி துறையில ஒரு நல்ல ஆளா வரணும் அப்படின்னு நினைக்கிறதா அவங்களுடைய நோக்கம். இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா, ஒரு சில நூலாசிரியர்கள் அவங்களுடைய நூல்கள் எழுதுவாங்க, ஒரு நல்ல புத்தகம் பல நல்ல நண்பர்களுக்கு சமம், ஒரு தீய நூல் பல தீய நண்பர்களுக்கும் சமம் என்று சொல்லுவாங்க. ஆமா, நீ ஒரு நல்ல விஷயம் கத்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், நீ ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன்னா, சும்மா ஒரு நார்மலா ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன்னா நீ சும்மா இருக்க மாட்டேன், பக்கத்துல ஒரு பசங்கிட்ட சொல்லுவேன். இப்போ அதே போல இந்த ஒரு நூல்ல இருந்து நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிறோம்னு வச்சுக்கேன், நம்ம சும்மா இருக்கட்டும், அப்படியே அவன் பையனை போய் நான் அந்த நூலில் என்ன கத்துக்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு போய் ஒரு பையன் சொல்லுவான். அவன் போய் ஒரு 2 பேர்த்த சொல்லுவான். அவன் போய் அந்த நல்ல நூல்ல இருந்து நீ படிச்ச பாத்தியா, அதுல இருந்து ஒரு 2 பேர்ட்ட போய் சொல்ல, அவன் அந்த 2 பேரை பின்பற்ற ஆரம்பிச்சானா அதோடைய நன்மைகள் உனக்கு வரும். அதே தீய நூலை எடுத்துட்டோம்னு வச்சுக்கேன், ஏதோ நல்லதுனாலும் கொஞ்சம் கம்மியாக போய் ரீச் ஆகும், ஆனால் கெட்டது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல போய் ரீச் ஆகும். அப்போ நம்ம ஒரு தீய செயல் நீ படிக்கிறேன்னு வச்சுக்கேன், அதை போய் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவேன், அவன் ஒரு 4 பேர்ட்ட சொல்லுவான், அவன் 4 பேர்ட்ட சொல்லுவான், இதாவே மாற்றி மாற்றி அந்த நீ சொன்னதுக்கே உனக்கு பாவம் வந்து உண்டாகுன்றாங்க. அந்த நூலாசிரியர் வந்து கீழே எழுதிட்டு வராங்க. இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், அந்த நம்ம புக்கு வாசிக்கும் போது தான் ஒரு சில சோர்வு ஏற்படும். அது அந்த புக்கு வாசிக்கும் போதே சோர்வு ஏற்படும் மனுஷனோட இயல்பு. அது வந்து இமாம் சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட பல ஆயிரம் புக்கா எழுதிய ஒரு பெரிய மிகப்பெரிய இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து எப்படின்னா அவங்களுக்கு புக்கு படிக்கும்போது சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா எப்படின்னா செய்வாங்க, புக்கு நம்மளா சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா போய் மூஞ்ச கழுவோம், இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம், அது வேற விஷயம். ஆனால் அவங்களுக்கு புக்கு படிக்கும்போது சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா கவிநடைகள் புக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சு படிப்பாங்க. அப்போ இவங்களுடைய இல்ம அந்த தேட்டம் என்பதே இன்ன வரைய குறையவே இல்லை அப்படின்றாங்க. அப்போ இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்க, இப்னு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்களுடைய வாழ்க்கையில சொல்றாங்க, நான் அதிகமாக தூங்கியது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தூங்கும் போது ரெண்டே விஷயம் மேலே இருக்கும். ஒன்று ஒரு குண்டால தண்ணி, இன்னொன்று நிறைய புத்தகங்கள். அவங்க எழுந்துச்சு அவங்களோட வாழ்க்கையில் நிறைய தூக்கம் கிடையாது, கம்மி தூக்கம் தான். கம்மி தூக்கம், புத்தகத்தை நிறையா படித்து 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 தூக்கம் வந்துச்சுன்னா மூஞ்சியை கழுவிட்டு திரும்பி புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த புத்தகத்தில் அவ்வளோ அறிவு இருக்கு, அவங்க அறிஞ்சாங்க, அதில் போய் தேடி தேடி சென்றாங்க, அவங்களோட வெற்றி அடைஞ்சாங்க. இமாம் ஹைதர் அலி மிஸ்பாஹி அஜர்த் அவங்க சொல்லுவாங்க, நான் தூங்கும் பொழுது என் தலைக்கு மேல் என் பேரர்கள் சுத்துவதை விட என் தலைக்கு மேல் புத்தகம் இருப்பது எனக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த புத்தகத்துல நிறைய வழிகள் இருக்கு, நிறைய கல்வி அறிவுகள் இருக்கு, அவங்க அறிஞ்சாங்க, அதனால அவங்க அப்படி சொன்னாங்க என்பதாக அவங்க நம்ம ஒரு பேச்சில் கேட்டு வந்த ஒரு விஷயம். இன்னொன்று ஒன்று சொல்லலாம், நம்முடைய மூளைகளுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது எப்படின்னா, இமாம் ஃபத்தஹ் முஸ்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீன் கிதாபில் எழுதுறாங்க, நம்முடைய மூளைகளை 3 நாட்களுக்கு மேல் உபயோகப்படுத்தாவிட்டால் நம்முடைய இருதயங்கள் இறந்தும் என்பதாக முஸ்னி இது யஹ்யா உலூமுத்தீனிலே இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகிறார்கள். அப்ப அவர்களே சொன்ன, அவங்க என்ன இமாம் சொன்னாங்க, என்ன 3 நாளைக்கு மேல உங்க மூளையை உபயோகப்படுத்தவில்லை என்றால் உங்களுடைய உள்ளம் மரணித்து விடும் என்பதாக யஹ்யா உலூமுத்தீன். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் இல்மு அதிகமாகவில்லை என்று சொன்னால் எனக்கு அந்த நாள் பரக்கத்துடைய நாளாக இருக்காது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப அண்ணலம் பெரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, முந்தைய தினத்தை விட இன்னைக்கு உனக்கு ஒரு இல்மு அதிகமாக வச்சுங்களேன், எனக்கு அந்த நாள் பரக்கத்து இல்லாத நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு சம்பவம், ஒரு நம்ம மீலாது சஃபர் போயிருந்தோமா இல்லையா, 3 நாள் அங்க ஒரு நல்ல பேச்சாளர் சேர்ந்த பல கருப்பையான ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவரை பத்தி நம்ம கொஞ்சம் ஒரு அவருடைய வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரண முஸ்லீமா இருக்க அவ்வாமுக்கு ஒரு ஜக்காத்துடைய அளவு தெரியாது. ஆனா அவர் சொல்ற ஜக்காத்துடைய அளவு இத்தனை அப்படின்றாரு. அதெல்லாம் என்ன காரணம்? அவர் எப்படி இன்ஷா அல்லாஹ் அர்த்தம் ஒரு சில அவ்வாமுக்கு தெரியும், ஆனா மாஷா அல்லாஹ் காரணம் இன்னும் ஒரு சில அவ்வாம்களுக்கு மாஷா அல்லாஹ் அப்படின்னா என்ன பார்க்கணும், அது சொல்லுவாங்க அவ்வளவுதான் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா அவர் எப்படி இந்த மாதிரிலாம் கத்துக்கிட்டாரு, அதை எப்படி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு என்பதான் அவர் நூல் அதிகம் அதிகமாக அந்த மேடையில அவர் சொல்லுவாரு, நான் நூலை அதிகமாக படிச்சு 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 அவருடைய அது மாற்றங்கள் எப்படி ஆகிப்போச்சு. நம்ம ஒரு புக்கை படிக்கிறோம் என்று சொன்னோம்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சற்று பார்த்தோம் என்று சொன்னால், ஃபஸ்ட்டு நான் ஒரு ரூட்டு சொல்ல, படிக்கிறத விட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவன் ஒரு கதை புக் எடுத்து போயிட்டு இதை படித்து சொல்கிறா என்ன சொல்லுமே, அது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரு கதை புக் எடுத்து மற்றவங்க படித்ததை நம்ம சொன்னால் அது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்படியே சொல்ல சொல்ல உனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட் வர வர ஒரு சில புக் எடுத்து நீயே வாசிக்க ஆரம்பிப்ப. அது வாசிக்க ஆரம்பிக்க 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 உனக்கே ஒரு தாக்கம் வந்து பிற்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வருவீங்க.
இன்னொன்று சொல்லலாம், இஸ்லாத்தின் அந்த அந்த கல்வி தேட்டத்தை மறுத்ததுக்காண்டி ஒரு சின்ன சம்பவம் சொல்லலாம். அந்த நமக்கு விடுதலை கிடைக்கிற நேரத்தில் ஆங்கிலேயர்கள் ஆங்கில மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இமாம்கள் அதெல்லாம் வேணாம், முடியாது முடியாது மறுத்தாங்க. ஆனால் பிராமணன் கற்றுக்கிட்டா இன்னும் அவனோட எல்லை எவனாலையும் தொட முடியல. நீங்கள் எவ்வளோ பெரிய பெரிய ஆஃபீஸ் போய் பார்த்தாலும் கண்டிப்பாக மினிமம் 50 பேர்கிட்ட பிராமணன், அதான் ஐயமார்கள் இருப்பாங்க. ஏன்னா அவன் அந்த நேரத்தில் அதை உபயோகப்படுத்தினான், அதோட பயன் எப்படி இருந்துச்சு அதை பயன்படுத்திக்கிட்டான். இன்னும் அவனோட எல்லை எவனும் அவனால் பிடிக்க முடியல. அதனால் இஸ்லாத்துக்கு ஒரு மிகப்பெரும் இழிவு ஏற்பட்டுச்சு. அண்ணலம் பெருமாள் ஹதீஸிலே சொல்வார்கள், உமது வாழ்க்கையில் மரணம் வருவதற்கு முன், வாலிபத்தை வயோகம் வருவதற்கு முன், ஓய்வை வேலை வருவதற்கு முன், சுகத்தை நோய் வருவதற்கு முன், வசதியை வறுமை வருவதற்கு முன் அந்த நேரத்தை நீ பயன்படுத்திக் கொள்வது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுவார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உன் வாலிபத்தை வயோகம் வருவதற்கு முன். அப்ப அந்த வாலிபத்தில் அவன் பயன்படுத்தி சொன்னால் அப்ப அந்த ஹதீஸுக்கு மாற்றம் செய்வது என்பதாக இங்கு கூறப்படுகிறது. இப்போ நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அரை ஒரு ரேக்கு வச்சுருப்போம். துணிக்கு ஒரு ரேக்கு, பாத்திரத்துக்கு ஒரு ரேக்கு, நம்ம தேவையில்லாத பொருட்களை வைக்கிற ரேக்கு. ஆனால் எந்த வீட்லையாவது இன்றைய காலத்தில் புக்கு வைக்க ஒரு ரேக் இருக்குன்னு எந்த வீட்டில் உறுதியோட சொல்ல முடியுமா? எந்த வீட்லையும் சத்தியமாக சொல்ல முடியாது. புக்கு வைக்க என் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ரேக் இருக்குது, அதுக்கு சொல்கிறாங்க, புக்கெல்லாம் எதுக்குப்பா படிக்கணும், அதில் என்ன இருக்குது, அதுக்கெல்லாம் நேரம்லாம் தனியாக வேணும், அந்த டைம்ஸை நான் தூங்கி எந்திரிச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தூக்கத்தை விட ஒரு புக்கு சிறந்தது என்று இப்னு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கூறாங்க. ஆகவே வருகின்ற காலத்தில் அந்த புக்கில் உள்ள அந்த நூலில் உள்ள தேட்டங்களை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.